சிம்ம ராசிக்காரங்க பார்க்கறதுக்கு கோபக்காரங்களாகவும் முரட்டுத்தனமான ஆட்களாகவும் வெளியே தெரிஞ்சாலும் மனதளவில் ரொம்பவே வந்து குழந்தைங்க மாதிரி அமைதியான தோற்றம் அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க கண்டக சனியால் நிறைய கஷ்ட துன்பங்களில் கடந்த ரெண்டரை வருஷமாக சிம்மராசிக்காரங்க அனுபவிச்சிருப்பீங்க மறுபடியும் பார்த்தீங்கன்னா மீண்டும் அஷ்டம சனியா அஷ்டம சனி மறுபடியும் என்னென்ன பாடுபடுத்த போதோ அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க ஆனால் அஷ்டம சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது சிம்மராசியில் ஒரு கோடி பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு கோடி பேருக்குமே இதனுடைய பாதிப்புங்கிறது வராது அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு நட்சத்திரம் அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதகாரருக்கு மட்டும்தான் இந்த அஷ்டம சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் இது மற்ற நபர்களை பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்குமே இந்த எல்லாத்துக்குமே இதனுடைய பாதிப்பு அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும் சனியை விட பார்க்கும்போது இதனுடைய பாதிப்புங்கிறது வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் தாக்கம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் அதனால் பார்த்தீங்கன்னா ஐயோ அஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சு சிம்மராசிக்காரங்க சோழியே முடிஞ்சுது இனி அவங்க வாழ்க்கையில் எதுவுமே பண்ண முடியாது ஒரு தொழில் அமையாது வாழ்க்கை அமையாது திருமணமாகாது அப்படி இப்படி நிறைய பேர் வந்து நிறைய விதமான கட்டுக்கதைகளை சொல்லுவாங்க அந்த மாதிரி நீங்கள் எதையுமே நம்ப வேண்டாம் ஏன்னா சனி பகவான் ஏழாம் இடத்துன்னு சொல்லக்கூடிய கண்டக சனியாக இருந்தவர் இப்போ தற்போது எட்டாம் இடத்துக்கு உங்களுக்கு அஷ்டம சனியாக மாறிட்டார் இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு சில ஜாதகாரத்துக்காலத்துக்கு நல்லதும் நடக்கும் ஒரு சில ஜாதகாரம் கெட்டதும் நடக்கும் வரக்கூடிய நாட்களே வைத்து தான் நம்ம இதனுடைய பாதிப்பு அப்படிங்கிறத நம்ம கணிக்க முடியும் சிம்மராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும் கொஞ்சம் பாதிப்பு அப்படிங்கிறது சற்று அதிகமாக இருக்கும் மீதி இரண்டு இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு அதனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது தாக்கம் கொஞ்சம் கம்மியாவே இருக்கும் சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் சிம்மராசிக்காரங்க ஏன்னா நவகிரகங்களுடைய தலைவன் பார்த்தீங்கன்னா அது வந்து சூரிய பகவான் தான் சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் இருந்தே கஷ்டம் தான் நீங்கள் நினைப்பீங்க சிம்மராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா ஏன் எல்லா ராசி தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க ஆனால் மற்ற ராசிக்காரங்களோட கொஞ்சம் ஒரு பத்து பர்சன்டேஜ் கஷ்டப்படுறது யாருன்னா அது சிம்மராசிக்காரங்க தான் சிம்மராசிக்காரங்க மற்றவங்க மேலே பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க ஆனால் இவங்களுக்கு யாருமே அதை திருப்பி காட்ட மாட்டாங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே சிம்மராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க ஜாலியாக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்பட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறக்கே நிறைய பேர் தேடி வருவாங்க சிம்மராசிக்காரங்க சனி பயிற்சிக்கு அப்புறம் பயப்படுறது பார்த்தீங்கன்னா ராகுது பயிற்சி நினச்சி தான் ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார் கெட்டது பண்ணுவார் ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவார்னே தெரியாது அதை கண்டே பிடிக்க முடியாது ஏன்னா ராகு கேது பயிற்சி மே பதினெட்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது ஆனால் இந்த இந்த இரண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல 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 மாற்றங்களை மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் தரப்போகிறாங்க ஏன்னா அடுத்த வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு மிகுந்த ஒரு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது காரணம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப் போகுது ஏன்னால் ஏப்ரல் நாலாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை வந்து ஒன்றாகவே இருக்கப்போதும் இதை நம்ம சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம் அதாவது மீனராசியில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்தில் இருந்து அங்கே போயிட்டார் இப்போ மீனராசியில் சூரிய பகவான் புதன் பகவான் ராகவேத பகவான் சுக்கிர பகவான் சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் முன்னாக சஞ்சாரம் பண்ண போகிறாங்க இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே வந்து சிம்மராசிக்கு பார்க்கப்படுது ஏன்னா கடந்த கால காலகட்டங்களில் கண்டகாசனியால் வந்து நிறைய கஷ்ட துன்பங்களை பார்த்துருப்பீங்க பொருளாதாரத்தில் முன்னேற்றம் வந்திருக்காது வேலை கிடச்சிருக்காது குடும்பத்தில் பிரச்சனை இது மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே சந்திச்சு வந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது எல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறீங்களோ அதெல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் பார்க்கப்படுது என்னதான் அஷ்டம சனி உங்களுக்கு இருந்தாலுமே கூட அதனுடைய பாதிப்பு தாக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அதனால பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க பயப்படவே தேவை கிடையாது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பெயர்ச்சி நடக்க இருக்குது குரு பயிற்சி நடக்கிறதுனால பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும் ஏன்னா மே பதினான்காம் தேதி பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி நடக்க இருக்குது வரக்கூடிய நாட்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது விரைவில் அதிகரிக்க போகுது ஏன்னா கடந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்காரங்க நிறைய வேலைக்கு ஆசைப்பட்டிருப்பீங்க ஆனால் அந்த வேலை எதுவுமே உங்களுக்கு கிடைச்சிருக்காது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க போலீஸ் எக்ஸாமோ இல்லை குரூப் ஃபோர் இந்த மாதிரி நிறைய எக்ஸாமில் ட்ரை பண்ணியிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த வேலைங்கிறது ஒரு ரெண்டு மார்க் பத்தில் மூணு மார்க் பத்தில் இந்த மாதிரி ஒரு சில குறைபாடெல்லாம் அந்த வேலைங்கிறது கிடைக்காம போயிருக்கும் ஆனால் வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களை வச்சு பார்க்கும்போது நிச்சயமாக சிம்மராசிக்காரங்களுக்கு அந்த அரசாங்க வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக போகுது வேறு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போம் எங்கே ட்ரை பண்ணாலும் வரக்கூடிய நாட்களில் அந்த வேலைங்கிறது நூற்று சதவீதம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போது கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சு தெரிஞ்சுட்டு இருக்கிற சிம்மராசிக்காரங்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பரும் சொத்து பிரச்சனை பார்த்தீங்கன்னா பங்காளிகளும் நிறைய சொத்து பிரச்சனை நிறையவே முடிஞ்சிருக்கும் அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாகவே உங்களுக்கு அந்த சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் தொழிலில் இருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழில் நீங்க சிம்மராசிக்காரங்க செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரி இல்லற வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர்கள் தொலை கொடுத்திருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவு இனி இருக்காது நீங்களும் ஒரு கம்பெனி கிடைத்த அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே வந்து சிம்ராசிக்காரங்க இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சிருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அங்கே இருந்து எந்த ஒரு சலுகையுமே உங்களுக்கு கிடைச்சிருக்காது ஆனால் உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லா சலுகையுமே கிடச்சிருக்கும் இதை பார்க்கும்போது சிம்ராசிக்காரங்க ரொம்பவே வந்து மத வேதனை இனி இல்லை வரக்கூடிய நாட்களே உங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே வரக்கூடிய நாட்கள் நிச்சயம் கிடைக்க போதும் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த சிலை எதிர்பார்த்த உயர்வாக அடைய போகிறீங்க தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் தொழில் நீ தொழிலில் நல்ல ஒரு லாபம் அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் இருக்குது உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வர்றது காரணமே பார்த்தீங்கன்னா மூன்றாவது நபர் அந்த மூன்றாவது நபர் மட்டும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் தலையிடாமல் பார்த்துக்கோங்க அந்த மூன்றாவது நபர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா அந்த மனைவினுடைய தாயாரோ அல்லது வந்து அந்த கணவனுடைய தாயாரோ இவங்க பார்த்தீங்கன்னா இவர்கள் யாராவது மூன்றாவது நம்பர் உள்ள வந்து அந்த குடும்பத்துக்குள்ள தயிடும்போது அது மிகப்பெரிய சிக்கலையும் பிரச்சனையும் கொண்டு வந்து விட்டுருது அதாவது ஒரு கணவன் கணவன்மைக்கு பிரச்சனை வரும்போது அது இவங்க இரண்டு பேருமே பேசி சமாதானம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது வெளிநபர்கிட்ட கொண்டு போகும்போது அது மிகப்பெரிய சங்கடத்தை கொண்டு வந்து விட்டது சிம்மராசிக்காரங்க இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் கவனமாக ஏறுங்க திருமணமாகாத சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டக சனியால் பார்த்தீங்கன்னா திருமண நிலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது பெண் பார்த்துட்டே இருந்திருப்பாங்க கடந்த அஞ்சு வருஷமாகவே ஆனால் வந்து ஏதாவது ஒரு காரணத்தால் வந்து ஜாதக சரி இல்லை வசதி இல்லை இந்த மாதிரி ஏதோன்னு சொல்லி வந்து தட்டி கழிச்சுட்டே இருந்திருப்பாங்க இல்லை கடைசி வரைக்கும் இந்த நிச்சயதார்த்தம் வரைக்கும் போவாங்க சொந்தக்காரன் யாரோ எடுத்து விட்டுருவாங்க இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே சிம்ராசிக்காரங்க அதிகமாக செஞ்சுட்டு வரீங்க இனி வரக்கூடியன்னு ஒரு ஆறில் மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு திருமண வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையை இழந்த இருக்கிறதுல சிம்மராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்க ஏன்னா வயது ஆயிடுச்சு குழந்தையும் இருக்குது இதுக்கப்புறம் மறுபடியும் இரண்டாவது திருமணம் பண்ணி என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நிறைய பேர் இருப்பீங்க ஏன்னா இப்போ கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் அதனால் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் அமையும் குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய சிம்மராசிக்காரங்களுக்கு விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனிப்பயிற்சி மூலமாகவும் குரு பயிற்சி மூலமாகவும் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்து முழுவதுமாகவே நிவர்த்தியாகி உங்களுக்கு விரைவில் பார்த்தீங்கன்னா பிள்ளை பெருபாக்கையும் அப்படிங்கிறது உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாத காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு பிரகாசமாகவே அமைஞ்சிருக்குது காதல் தோல்வியில் அதிகமாக தோல்வி அடையக்கூடிய ராசி அப்படின்னா அது பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்க தான் ஏன்னா சிம்ராசிக்காரர்களுக்கும் காதலுக்கும் செட்டே ஆகாது அப்படி காதலை வெளிப்படுத்துவாங்க அந்த காதல் சேராமல் போகும் அப்படின்னா அந்த வீட்டில் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே வந்து சிம்மராசிக்காரங்க சந்தித்து வரீங்க ஆனால் வரக்கூடிய ஒரு ஆறேழு மாதங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிகுந்த ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய நாட்களாக பார்க்கப்படுறதுனால உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் நூற்றுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக கைகூடும் வீட்லேயும் போய் சொல்லும்போது அந்த பெட்ரோல் மூலமாக உங்களுக்கு திருமணம் நிலை செஞ்சு வைக்கக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு பிரகாசமாகவே அமைஞ்சிருக்குது ஏன்னா அஷ்டம சனி இருந்தாலுமே கூட உங்களுக்கு அதனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது ஒரு சில நபர்களை மட்டுமே தாக்கக்கூடியதாக இருக்கும் எல்லா நபர்களுக்குமே அந்த சிம்மராசிக்காரனுடைய அந்த அஷ்டம சனி பாதிப்புங்கிறது சுத்தமாகவே இருக்காது சிம்மராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் உங்களை தேடி வந்திருக்கும் சிம்மராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்னை வந்து ஒன்று கூடையே கூட்டிகிட்டு போயிடு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்காக வந்து உங்கள் கூட இருக்கிற நபர் வந்து நிறைய முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்கள் எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னா தன்னுடைய வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கக்கூடியவங்க தான் நீங்கள் நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவும் கூட துன்பமாகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா சிம்மராசிக்காரங்க விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே வந்து விரைவில் கிடைக்க போது அது தொழில் விஷயமாக இருக்கட்டும் இல்லை கல்வி விஷயமாக இருக்கட்டும் இல்லை வேலை சார்ந்த விஷயமாக இருக்கட்டும் விரைவில் உங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் கிடைக்க போகுது கடந்த இரண்டு வருடமாக பார்த்தீங்கன்னா வந்து சிம்ராசிக்காரன் குடும்பத்தில் எந்த ஒரு நல்லது கட்ட டைமே நடந்திருக்காது இனி வரக்கூடிய நாட்களில் அவங்க வீடுகளில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது இனி இனி வரக்கூடிய நாட்களை வச்சு பார்க்கும்போது சிம்மராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அபரி விதமான வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய சொந்தக்காரங்களும் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க அது மட்டும் இல்லாமல் உங்களை பற்றி வெளியே போய் பொருளையும் பேசக்கூடிய வாய்ப்பும் அதிகமாகவே இருக்குது அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக வரப்போகுது நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு நினைச்சு நிறைய பயந்துட்டு இருப்பீங்க நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் உங்களுக்கு கிடைக்கும் உடல் ரீதியை பொறுத்தவரைக்கும் சிம்ராசிக்காரங்களை நோய்கள் எல்லாமே விரைவில் உங்களுக்கு சிம்ராசிக்காரங்களுக்கு கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது குரு பயிற்சி மூலமாக உங்களுக்கு கடன் பிரச்சனை அனைத்து முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி காலடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாம அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்கள் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும்